அன்பான தோழிகளுக்கு அன்பு வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உளவியலில் முக்கியமான ஒரு முப்பது கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸான சைக்காலஜி கொஸ்டின்ஸ். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கற்போர் நம்பிக்கை கொண்டு பள்ளி செயல் செயல்களில் வெற்றி காண்பதும் அனுபவங்களை பதி பகிர்வதும் இதன் பயன்பாடாகும். எதன் பயன்பாடாகும்? ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயத்த விதி. நெக்ஸ்ட் ஒன், முதிர்ச்சி அடைதலால் முதன்மையாக நடைபெறாத செயலை அடையாளம் காண்க. எந்த இது நடைபெறாதுன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, பறவை பறத்தல். தேர்டு கொஸ்டின், நாம் வாழைப்பழத்தை பற்றிய புலன்காட்சி அனுபவத்தை பெறுவதற்கு வாழைப்பழத்தின் உருவத்தையும் உணர்ச்சிகளை கொண்ட காட்சி உணர்வையும் நினைத்து பார்க்க முயற்சி செய்வது இதன் உதாரணமாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, செயல்பாட்டு கோட்பாடு. Answer option D. கற்றல் வளைவில் சமநிலை காணப்படும். கீழ்கண்டவற்றில் எது அதற்கு தொடர்பானது அல்ல? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி தொடர்பானது அல்லன்னு சொல்லிட்டாங்க. புதிய முறையை புரிந்து கொள்ள முடியாத நிலை. அப்போ மூணு இது அதனோட தொடர்புனது. எது? எந்த முன்னேற்றமும் இல்லாத காலம், அனைத்து வேலைகளுக்கும் சமமான கவனம் வழங்கப்படும், பொருத்தமான பரிசுகளை வழங்குவது. இது மூணுமே கற்றல் வளைவின் சமநிலை காணப்படும். ஓகே, அதோட தொடர்புடையது. நல்லா படிச்சுக்கணும் கொஷின் நல்லா. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். நினைவில் இருக்கும்போது நம் முன்னால் இருக்கும் கருத்துக்கள் மற்றும் எண்ணங்களுடன் பொருந்துவதற்கு காலப்போக்கில் படிப்படியாக நிர்ணயிக்கப்படும். எது காலப்போக்கில் நிர்ணயிக்கப்படும் கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, குறுக்கீடு. ஆன்சர் என்ன? குறுக்கீடு. நெக்ஸ்ட் ஒன், மகிழ்ச்சியின் மிதமான நிலை என குறிப்பிடுவது அமைதி நிலையினையும் நல்லுணர்வையும் வழங்குவதாக அமைகிறது. இதற்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, யுப் euphoria. Euphoria option D. Next one, உட்காட்சி கற்றல் டேஸ் காரணியை சார்ந்தது அல்ல. எந்த காரணியை சார்ந்தது அல்லன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, அனுபவம். அப்போ ஆர்வம், நுண்ணறிவு, கற்றல் சூழ்நிலை எல்லாமே உட்காட்சி கற்றலை சார்ந்தது. எது சார்ந்தது அல்ல? பி மட்டும்தான் சார்ந்தது அல்ல, அனுபவம். நெக்ஸ்ட், பண்டுராவின் முகமை தலைகீழ் முடிவு கொள்கை என்பது தனிநபர் பண்புகள், நடத்தை மற்றும் டேஸ் காரணிகளோடு தொடர்பு கொள்வதன் விளைவாகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, உடல் ரீதியான காரணிகளோடு தொடர்பு கொள்வதன் விளைவாகும். நெக்ஸ்ட் ஒன், முழங்கால் உதறுதல் அல்லது பெட் பெட்டலார் தசைநார் மறிவினையின் கால அளவு தூண்டலுக்கும் துலங்கலுக்கும் இடைப்பட்ட நேரம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா D zero point zero four நொடி தான், செகண்ட்ஸ் தான். நடத்தை பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கும் மாணவர்களுடன் கையாள்வதற்கு ரோஜர்ஸ் ரெண்டாயிரத்தி நாலு நடத்தை டேஸ் அணுகுமுறை ஆகும். அவரோட எந்த அணுகுமுறைன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, சிறப்பு பள்ளி. நெக்ஸ்ட் ஒன், ஐக்யூவின் நிலைமாறா தன்மை எந்த வாக்கியம் ஆதரிக்கிறது? எந்த வாக்கியம் அதோட அதை ஆதரிக்குதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, அனுபவத்தால் உண்மையான செயல்திறன் மாறுபடும். இவர் யாருன்னு கேட்குறாங்க. ஒரு தனிநபர் வாழ்க்கையில் முழுமையான நல்வளர்ச்சிக்கான வாழ்விற்கான மேம்பாட்டு செயல்பாடுகளை கற்பதற்கு மேற்கொள்ளும் சில திறன் குறித்து விவாதித்தார். யார் அவரோட இதை வந்து விவாதித்தார்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா option C, Albert Bandura. Next one, வளர்ச்சி என்ற வார்த்தைக்கு கீழ்கண்ட வாக்கியங்களில் எது தொடர்பாக இல்லை? எது தொடர்பாக இல்லை, சம்மந்தமில்லாத எதுன்னு நம்மளை கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, சொற்களஞ்சியம் அதிகமாதல். என்னது? சொற்களஞ்சியம் அதிகமாதல். நெக்ஸ்ட் ஒன், தொடர் சங்கிலி கற்றலில் மிகவும் தேவையானது எது? தொடர் சங்கிலிக்கு எது முக்கியமானதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி, பொருட்களை வேறுபடுத்தி அறிதல். பொருட்களை வேறுபடுத்தி அறிதல். நெக்ஸ்ட் ஒன், பிண்டர் பெட்டர்சன் அளவுகோலில் இருப்பது. அந்த அளவுகோலில் என்ன இருக்குது, எவ்வளோ அலகுகள் இருக்குன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, பதினாறு துணை அலகுகள் இருக்கும். ஆன்சர் என்ன? Option C.
விளக்க நுண்ணறிவு ஈவினை பயன்படுத்தும் வெஹலரின் தேர்வு பின்வன பின் வருவனவற்றுள் எந்த ஒரு நுண்ணறிவு ஈவு மதிப்பினை உருவாக்காது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, செயல்திறன் நுண்ணறிவு ஈவு மதிப்பு. வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இடைநிலை மற்றும் உயர்நிலை பள்ளி மாணவர்கள் அறிவார்ந்த இயலாமை எந்த நிலைக்கு பின்னால் அதிகமாக இருக்கக்கூடாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சாரி ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, செயலுக்கு முற்பட்ட நிலை. செயலுக்கு முற்பட்ட நிலை. நெக்ஸ்ட் கொஷின், எவ்வளோ சதவீதம் கற்றல் ஒரு நாள் கழித்து மறந்து போகிறது? எவ்வளோ பர்சன்டேஜ் கற்றல் வந்து நமக்கு மறந்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா option D eighty six percentage. Next one, dash நிலையில் எரிக்சனின் உள சமூக வளர்ச்சி கொள்கையில் தனி மனிதன் சரியான அல்லது தல தவறான உணர்வினை ஏற்படுத்துகிறான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, நிலை மூணு, ஸ்டேஜ் மூணில். நெக்ஸ்ட், தண்டிக்கப்படாமல் இருப்பதற்காக கிருஷ்ணர் தன்னுடைய பெற்றோர்களை எந்த கேள்வியும் கேட்காமல் சொற்பேச்சை கேட்கிறான். கோல்பர்க் கூற்றின்படி எந்த வளர்ச்சி நிலையில் அவன் இருக்கிறான்? எந்த வளர்ச்சி நிலையில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ரிமோரல் நிலை ரெண்டு. பின் வருவனவற்றுள் எது ஆளுமை மதிப்பீட்டிற்கான புறத்தேற்று நுண்முறை சோதனை இல்லை? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ஆர்த்தரின் தர அளவுகோல். பங்கேற்பாளர்கள் செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கும் போது அவர்களின் மூளை செயல்பாட்டை பதிவு செய்ய உதவுவது ஆப்ஷன் சி, திட்டமிட்ட எலக்ட்ரான் வரைகலை. அறிவுசார் ஆக்க நிலையுறுத்த கற்றல் செயல்பாட்டினில் அமைந்த வேறுபடுத்துதல் திறனினை மேம்படுத்துவதில் பின்வரும் எந்த ஒரு நிகழ்வு தொடரானது முக்கியத்துவம் அல்லாததுன்னு பார்த்தீங்கன்னா வலுவூட்டல். நமக்கு அந்த இடத்துல ஊக்குவித்தலும் தேவைப்படும், தூண்டலும் நம்ம கொடுக்கணும். அதுக்கு ஆப்போசிட்டான ரிஃப்ளெக்ஷன் துவங்களும் நமக்கு தேவைப்படுது. அப்போ இது எது இல்லாததுன்னு பார்த்தீங்கன்னா வலுவூட்டல். நெக்ஸ்ட் ஒன், கெஸ்டவ் வெஞ்சரின் டேஸ் முறையானது கருவிகளை வடிவமைத்தலிலும் மனித பொறியியலிலும் முக்கிய பங்காற்றுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, மனித இயற்பியல். நெக்ஸ்ட்டு, கெலனின் ஆளுமை வகைப்பாட்டில் எளிதாக எரிச்சல் அடைவோர் மற்றும் எளிதாக தூண்டுதலுக்கிணங்கும் ஆளுமைக்கு உட்பட்ட வகையினரை பின்வரும் எந்த ஒரு மனநிலையின் கீழ் வகைப்படுத்தலாம்? எந்த ஒரு மனநிலையின் கீழ் வகைப்படுத்தலாம்? Answer option B, phlegmatic.
தீவிர மன அழுத்தத்தில் உள்ள நோயாளிக்கு seventy to one fifty volt மின்சாரத்தை தலையில் செலுத்தும் சிகிச்சை முறை, அதுக்கு நேம் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, மின்படிக சிகிச்சை. கீழ்கண்ட வினா வகைகளில் எது அடையாளம் வைத்து விடை கண்டுபிடிக்கும் அடிப்படையில் இல்லை? இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு, ஒரு கோட்பாட்டின் பண்புகளில் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, முக்கியத்துவம். கார்னல் காக்ஸ் செயல்திறன் சோதனை இச்சோதனையை விட கடினமானது. எதை விட கடினமானதுன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டரோட பேட்டரி சோதனை. ஒரே பார்வையில் கவனத்தில் கொள்ளப்பட்ட பொருட்களின் எண்ணிக்கையை குறிப்பது புரிதல் வீச்சு. இன்றைக்கான வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறோம். மேலும் இது போல் முக்கியமான உளவியல் கொஷின்ஸ் வேணும்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். ஓகே, நன்றி, thank you.